ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த குறிப்பிட்ட ஊழியத்தை கர்த்தருடைய நாம மகிமைக்காக அதிக பிரயாசங்களோடு கூட கட்டி எழுப்பின அன்புக்குரிய பாஸ்டர் நத்தானி அவர்களை ஒரு விஷயம் கூட நான் நினைவு கூறுகிறேன். அவர்கள் இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில் அநேக ஆத்துமாக்களுக்கு இயேசு கிறிஸ்துவை அறிவித்து ஒரு அழகான தேவனுடைய ஆலயத்தை கட்டி எழுப்பி ஆண்டவரை மக்கள் ஆராதிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி தன்னுடைய வாழ்நாளை ஒரு அர்த்தமுள்ள வகையிலே முடித்து தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக கடந்து சென்றிருக்கிறார்கள். அவங்க மூலமாக ஆண்டவரை அறிந்து கொண்டு ஆண்டவரை ஆராதிக்கிற தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை ஒரு விஷயம் கூட செலுத்துகிறேன். குறிப்பாக ஆண்டவருடைய ஊழியத்துல அவர்கள் எழுப்பி இருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய அன்புக்குரிய நண்பர் ராபின்சன், அவருடைய துணைவியார் சகோதரி ஸ்டெல்லா அவர்கள் மட்டுமல்லாது அன்புக்குரிய பாஸ்டர் Allayluya Benaiah John, இன்னும் அநேக தெய்வ பிள்ளைகள். இவர்கள் கொஞ்சம் எங்களுக்கு அதிக நெருக்கமானவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையும் அவர்களுடைய பிரதிபலிப்பும் அருமையான பாஸ்டர் அவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக அவர்களை வளர்த்த ஒரு பிரதிபலிப்பை காண்பிக்கிறது. ஒரு நல்ல தெய்வீக சுபாவங்கள், நல்ல தெய்வீகமான கிரியைகளை அவருடைய வாழ்க்கையில நாங்கள் கண்டு ஆண்டவரை துதிக்கிறோம். அவர்கள் மூலமாக ஆண்டவர் அநேக காரியங்களை மிஷன் வாய்ஸ் நெட்வொர்க் ஊழியத்துல செய்து கொண்டு வருகிறார். அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை இன்னும் வருகிற நாட்கள்ல பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்துவார் என்று விசுவாச அறிக்கை பண்ணுங்கள். இல்லையா? விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஒரு ஊழியத்தை ஆண்டவர் எழுப்பி இருக்கிறார் என்றால் அந்த ஊழியத்தை குறித்து தெய்வீக திட்டங்கள் இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஆண்டவர் செய்ய போகிற நன்மைகள் ஒரு கண்ணும் கண்டதும் இல்லை, ஒரு காதும் கேட்டதும் இல்லை, ஒருவரும் அதை இருதயத்துல உணர்ந்ததும் இல்லை என்று பைபிள் வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் இந்த ஊழியத்தில் என்ன செய்ய போகிறார் என்பது உங்களுக்கு ஒருவேளை இப்போது தெரியாமல் இருக்கலாம். இப்போது உள்ள சூழ்நிலைமையை வைத்து நீங்கள் ஊழியம் இப்படிதான் இருக்கும்னு நினைத்து விடக்கூடாது. ஆண்டவர் இந்த ஊழியத்தை எவ்விதமாய் கொண்டு போக விரும்புகிறார் என்பதை ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து உங்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தி வருகிற பாஸ்டர் Allayluya Benaiah John அவர்கள் மூலமாக ஆண்டவர் கொடுக்கிற வழிகாட்டுதலுக்குள்ளாக ஆண்டவர் செய்ய நினைக்கிற திட்டங்கள் இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு பூரணமான ஒத்துழைப்பு கொடுத்து ஊழியங்களில் செயல்படுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பைபிள்ல ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்தி நாம் ஜெபித்து முடிக்கலாம். உங்களுக்கு தெரிந்திருக்கிற ஒரு பகுதி தான் ஆதியாகம புஸ்தகம் 26வது அதிகாரம்.
அதனுடைய 24வது வசனத்தை வாசியுங்கள். அன்று ராத்திரியில கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் இங்கே மீண்டுமாக ஈசாக்குக்கு நினைவூட்டப்படுகிறது. ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதை என்ன பண்ணுகிறார்? ஞாபகப்படுத்துகிறார். ஆண்டவர் ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தினால் அந்த வார்த்தை நிச்சயமாக என்ன பண்ணும்? அப்படியே நடக்கும். ஒரு சின்ன துளி கூட என்ன பண்ணாது, மாறவே செய்யாது. வார்த்தையில அவ்வளவு வல்லமை இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை அப்படியே நடக்கும், எந்த ஒரு பிசகம் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒன்று. ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் அடுத்து ஈசாக்கிடத்துல வந்திருக்கிறது. ஈசாக்குக்கு அந்த வாக்குத்தத்தம் சுதந்திரமாக இருந்த போதும் இந்த பகுதிகள் நீங்கள் வாசித்து பாருங்கள், அவன் மிகவும் நிம்மதியாக சமாதானமாக ஈசாக்கு கிடையாது. பெரிய ஒரு பாரத்தை, மன வியாகுலத்தை அவன் சுமந்தவனாகவே இருக்கிறான். துரத்தப்பட்டு கொண்டே இருக்கிறான். அவன் புறக்கணிக்கப்பட்டவனை போன்ற சூழலிலே அந்த அதிகாரங்களை நான் வாசிக்க முடியும். புறக்கணிக்கப்பட்டது போன்ற ஒரு சூழலிலே இருக்கிறான். அவன் எடுக்கிற முயற்சிகள், துறவுகளை தோண்டுகிறான், அவைகளெல்லாம் மூடி போடுகிறார்கள், அவனை துரத்துகிறார்கள். ஒரு நிலையற்றவனை போல அவன் இருக்கிற போதுதான் இந்த வாக்குத்தத்தம் மீண்டும் அவனுக்கு நினைவுபடுத்தப்படுகிறது. உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் வாக்கு பண்ணபடி உன்னை நான் நிச்சயமாக என்ன பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் மீண்டும் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அதுக்கு பிற்பாடுள்ள பகுதிகளை வாசித்து பாருங்கள். அங்கு எழுதியிருக்கிறது, அவனை விட்டு விலகி போனவர்கள், அவனை துரத்தினவர்கள் மீண்டுமாக அவனிடத்திலே வந்து சேர்ந்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறாராமே. அந்த வசனம் வாசிங்க, நாம் முடிக்கலாம். 28வது வசனம். அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். பாருங்க என்ன சொல்லி இருக்கின்ற அந்த வசனத்தின்படி ஆண்டவர் உன் கூட இருக்கிறார் என்று நாங்கள் கண்டோம் என்று சொன்னார். அல்லேலூயா. சபைக்கும் இந்த ஊழியத்திற்கும் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் ஏனால், கர்த்தர் உங்களில் இருக்கிறவராக எப்போதும் காணப்பட வேண்டும். உங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, முடிந்தால் நன்மை செய்யுங்க. உங்களை தூற்றுகிறாங்க, உங்களை திட்டுறாங்க, அவமானப்படுத்தி பேசுறாங்கன்னா அவங்கள நீங்க என்ன பண்ணுங்க? ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க. இது கொஞ்சம் மாம்சீகமா வழி தரக்கூடிய ஒரு காரியம். ஆனா நீங்கள் இதை செய்யும் போது காலங்கள் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை அனைவருக்கும் வெளிப்படுத்தும். அவர்கள் உங்கள் பக்கமா என்ன பண்ணுவாங்க? வருவாங்க. இந்த இடம் மட்டும் இல்லை, இடம் முழுவதும் நிரம்புகிறது போன்ற ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வந்து சேர்ப்பார். அப்படி விசுவாச அறிக்கை பண்ணுங்க. அல்லேலூயா. ஊழியத்தை ஊழியக்காரரோடு கூட சேர்ந்து திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துங்கள். சந்திக்கப்படாத ஆத்துமாக்களை சந்தியுங்கள். பின்வாங்கி போயிருக்கிற ஆத்துமாக்களை போய் ஆத்துமாக்களை ஊழியரோடு கூட சேர்ந்து சந்தியுங்கள். அல்லேலூயா. ஆமென். ஊக்கமாக ஜெபியுங்கள். ஆண்டவருடைய வசனத்தை உங்கள் மத்தியிலே ஆண்டவருடைய ஊழியக்காரர் எடுத்து பேசுகிற போது அது தேவனுடைய வார்த்தை என்பதை விசுவாசித்து அதற்கு முழுவதுமாக கீழ்ப்படியுங்கள். அல்லேலூயா. பாஸ்டர் கூட இருந்த அந்த விசேஷித்த கிருபைகளும் வழிநடத்துதலும் அருமையான பாஸ்டர் Allayluya Benaiah ஜானோடும் இருக்கிறது என்பதை கர்த்தருக்குள்ளாக விசுவாசித்து கீழ்ப்படியுங்கள். அது உங்களுக்கு உங்கள் சந்ததிக்கு ஆசீர்வாதமாக மாறும். அல்லேலூயா. ஊழியம் என்பது அரசியல் அமைப்பு கிடையாது, அது ஒரு தெய்வீகமான கூட்டமைப்பு. இதுல எப்போதும் கர்த்தர் தான் உயர்ந்திருக்கிறார். அவருக்கு பிரியமானவர்களுக்கு அவர் ஊழிய வாசல்களை ஏற்படுத்தி ஊழியத்தை வழிநடத்தி கொண்டு வருகிறார். தேவனுடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்க பிரயாசப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சுற்றுள்ள ஜனங்கள் எல்லாம் அறியும்படிக்கு ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. நீங்கள் இப்போது சந்திக்கிற நெருக்கங்கள் இருக்குமே ஆனால் அதை குறித்து பயப்படாதிருங்கள். வாக்குத்தத்தத்தை விசுவாசியுங்கள். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே நிறைவேற்றுவார். அல்லேலூயா. ஆத்துமாக்களை திரள் திரளாக தருவார். அன்பு கூறுங்கள். தேவ வசனத்தின்படி நேசியுங்கள். உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். நன்மை செய்யுங்கள். ஆண்டவருடைய சமூகத்துல எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். முகம் கோணி கொள்ளாதிருங்கள். யார் மேலேயும் கசப்பை முகத்தின் மூலமாக முகபாவனையில வெளிப்படுத்தாதிருங்கள். எல்லாரிடத்திலையும் தெய்வீக அன்பை வெளிப்படுத்துங்கள். உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை அனைவரும் காண்பார்கள். ஒரு பெரிய அசைவை கர்த்தர் உங்கள் திருச்சபை மூலமாக, உங்கள் ஊழியக்காரர் மூலமாக கர்த்தர் செய்வார். இந்த ஊழிய குடும்பத்தை, இந்த ஊழியத்துக்கு கை கொடுக்கிற அத்தனை பேரையும் ஆண்டவர் தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிப்பார். நாம் கண்களை மூடுவோம். நாம் ஜெபிக்கலாம். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாம் ஜெபம் செய்வோம். வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் சொன்னதை அப்படியே செய்வார். இந்த ஊழியத்தை குறித்து வாக்குத்தத்தங்கள் இந்த பலிபீடத்திலிருந்து விதைக்கப்பட்டிருக்குமே ஆனால் அது நடக்கும்.
அநேகரை கர்த்தர் உன் பக்கமாய் கொண்டு வருவாருங்கிற வார்த்தை ஊழியக்காரர்கள் மூலமாய் வெளிப்பட்டிருக்கும். என்றால் அது நடக்கும், அது நடக்கும். நீங்க இப்ப சந்திக்கிற பாரங்கள், கஷ்டங்கள் இவைகளெல்லாம் நிலைத்து நிற்கும் நினைக்காதீங்க, அது மாறும். நீதிமான்களுக்கு, தெய்வ பிள்ளைகளுக்கு வரக்கூடிய உபத்திரவங்கள் மிகுதியாக இருக்கும். ஆனால் அவை எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் அவர்களை நீங்களாக்குவார், அவங்களை ரட்சிப்பார். இப்படித்தான் இருக்கும்னு நிர்ணயம் பண்ண கூடாது. இப்படித்தான் இருக்கும் வாழ்க்கை, என் குடும்பம் இப்படித்தான் இருக்கும், என் பிள்ளைகள் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், நான் இதுல இருந்து எழும்பிட மாட்டேன், அப்படி சிந்திச்சிடாதீங்க. ஆண்டவர் உங்களுடைய நினைவுகளுக்கு அப்பாற்பட்டு கிரியை செய்யக்கூடிய வல்லமையுள்ள ஆண்டவர். அவர் செய்ய நினைக்கிற காரியங்களுக்காக அவர் இறங்கி வருகிற போது நான் நினைச்சே பார்க்கல, அப்படியெல்லாம் நடக்குதுன்னு நாம் சொல்லுகிறது போன்று இருக்கும். அப்படி அநேகருடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் நடத்த போகிறார். அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், விடுதலையை தருகிற ஆண்டவர், சுகமாக்குகிற ஆண்டவர், பலப்படுத்துகிற ஆண்டவர். உங்களுக்கும் அவ்விதமான நன்மையை பரலோகத்தின் ஆண்டவர் செய்வார். இந்த ஊழியம் கட்டப்படும். ஆமாம், ஆண்டவர் அநேகரை உங்கள் பக்கமாய் கொண்டு வருவார். ஆசீர்வாதமாக, அநேகருக்கு ஆசீர்வாதமாக நீங்கள் பயன்படுவீர்கள். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்தினுடைய விடுதலைக்காக, ஆசீர்வாதத்திற்காக எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்துல வருகிற அநேக பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. இந்த ஆலயத்துல வந்து இந்த ஊழியத்திற்கு தேவனுடைய மனிதனுக்கு தோள் கொடுக்கிற குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். அம்மான் அவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதை அந்நிய மக்களும் கண்டு கர்த்தரை துதிக்கும்படிக்கு நடக்கும். ஆண்டவர் செய்வார். எல்லாம் ஜெபம் செய்வோம். ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும். எந்த இடத்துல நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்தை, ஊழியக்காரரை நேசித்து ஆண்டவரே முழுமையாக தோள் கொடுத்து வருகிற உம்முடைய மந்தைகளை நீர் ஆசீர்வதியும். அவருடைய தொழில், அவருடைய வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும். அந்த வார்த்தைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்தப்பட்டு போவதாக. ஆண்டவரே நீர் இங்கே இருக்கிறீர் என்றும் உம்முடைய நாமம் இங்கே பிரஸ்தாபப்படுகிறது என்றும் ஆண்டவரே புறஜாதியாரும் கண்டு அஞ்சுகையோடு உம்முடைய சமூகத்திலே கடந்து வரும்படிக்கு தேவனாகிய கர்த்தாவே நீர் ஒரு விஷயம் கூட இந்த பகுதியில எழுந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த ஊழியத்தில எழுந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அவிசுவாசமான எண்ணங்கள், சோர்வுகள், குடும்பத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து, தனிப்பட்ட வாழ்வை குறித்து இருக்கிற சோர்வுகள், அவிசுவாசமான எண்ணங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்தப்பட்டு போவதாக. கர்த்தாவே இந்த ஊழியம் கட்டப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவரே ஊழியத்தை கட்டி எழுப்பக்கூடிய பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற ஞானத்தையும் வழிநடத்துதலையும் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்தருளும். இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்முடைய நாம மகிமைப்படட்டும். தொடர்ந்து உள்ள ஊழியங்களில உம்முடைய வழிநடத்தல் இருப்பதாக ஆசீர்வதித்து காத்து நடத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.